அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார் போற்றும் பராசக்தியினுடைய புகழை தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் abirami pattar அருளி செய்த abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலாக நாம் சிந்திக்க இருப்பது நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர் தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. போன பாடல்ல நின்று அப்படின்னு முடிச்சவர் இந்த பாடல்ல இந்த நின்றுங்கிறதுல ஆரம்பிக்கிறாரு. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஏன் இவ்வளவு தடவை நினைக்கணும்? ஒரு தடவை நினைப்பது உன்னை, நின்று நினைப்பது உன்னைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் இத்தனை வார்த்தைகள் சொல்லி நான் இத்தனை செயல் பண்ணும்போது உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்? இத ஒத்த வரியில ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. யாரு? மணிவாசகர். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் கண்ணை இமைச்சிட்டு மூடுவேன் பாத்தியா, கண்ணை மூடிட்டு திறப்பேன் பாத்தியா, அப்ப கூட இறைவா நான் உன்னை மறந்து விடக்கூடாது என்று மணிவாசகர் கேட்பார். அதைத்தான் இங்க abirami pattar கொஞ்சம் விரிச்சு சொல்றார். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர் தாள். உன் காலை வணங்குறதை தவிர எனக்கு வேற வேலையே இல்லை பராசக்தி, என்றும் வணங்குவது உன் மலர் தாள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். சரி, இங்க ஒரு வார்த்தையை சொன்னாரு, நினைப்பது உன்னைங்கிற வார்த்தை சொல்றார். ஏன் இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்? இதுக்கு பாரதத்துல இருந்து நம்ம ஒரு உதாரணம் தேடணும். பாரதத்துல போர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்ச உடனே பஞ்ச பாண்டவர்கள் அரசர்களாக மாறிவிடுகிறார்கள். இப்ப இந்த சமயத்துல கண்ணன் வந்து பாண்டவர்களினுடைய தாயாகிய குந்தி தேவி கிட்ட கேட்கிறான். கண்ணனுக்கு சொந்த அத்தை தான் குந்தி. அப்போ கண்ணன் வந்து குந்தி கிட்ட கேட்கிறான், அத்தை நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட அத்தை, ஏன்னா உன்னுடைய மகன் சூரிய புத்திரன் கர்ணனை இழந்து போயிட்ட. அப்போ இத்தனை போர்கள் நடந்திருக்கு, என்னதான் உன்னுடைய கொழுதனா பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களும் 100 பேரும் உன்னுடைய பிள்ளைகள் தான், அவர்களையும் நீ இழந்து விட்ட, ரொம்ப கஷ்டப்படுறத்த, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு கண்ணன் கேட்கும் போது குந்தி மாதேவி கேட்ட வரம், கண்ணா எப்பொழுதும் எனக்கு துன்பம் இருந்துகிட்டே இருக்க வேணும் அப்படின்னு குந்தி தேவி கேட்டாளாம். கண்ணன் ஆச்சரியப்பட்டா, விதிர் விதிர்த்து போனா. என்னத்தை இப்படி சொல்ற, இவ்வளவு கஷ்டப்பட்ட, உனக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், இப்ப போய் இன்னும் கஷ்டத்தை கொடுன்னு கேட்கிறியே அப்படின்னு கேட்கும்போது குந்தி தேவி சொன்ன பதில் தான் இந்த வரிக்கான பதில். கண்ணா, நான் எப்போ உன்னை நினைக்கிறேன், எனக்கு எப்போ துன்பம் வருதோ அப்ப நான் உன்னை நினைக்கிறேன். நான் நல்லா இருந்தேன்னா உன்னை நினைப்பனா? ஏன் நல்லதை பார்த்து நான் போய்கிட்டே இருப்பேன், உன்னை நினைக்கவே மாட்டேன். எனக்கு துன்பம் வரும்போது நான் உன்னை நினைப்பேன், நீ அப்ப எனக்கு அருள் கொடுப்ப. அதனாலதான் கண்ணா சொல்றேன், நான் எப்பொழுதுமே உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னா நீ எனக்கு இன்னும் அதிகமா துன்பம் கொடுத்துக்கிட்டே இருக்கண்ணா அப்படின்னு குந்தி தேவி கேட்டாள் அப்படின்னு பாரதத்துல ஒரு கதை வரும். இப்போ abirami pattar கேட்கிறார், நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் அப்படின்னு சொல்றார். அடுத்த வரி என்ன? எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே. சரி, இதுக்கு முதல் வரியில வாங்களேன். பொதுவா இறைவனை வழிபடுவதற்கு மூன்று வழி சொல்வார்கள். அதற்கு திரிகரணங்கள் அப்படின்னு பேரு. மனம், மொழி, மெய். மனத்தால இறைவனை நினைப்பது ஒரு வழி. மொழியால, அதாவது நாமம் பாடி சொல்லி துதிக்கிறது ஒரு வழி. இன்னொன்னு கையால ஒரு ஆலயத்துக்கு போய் சேவை செய்யறது, இல்ல அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணுவதுங்கிறது வழி. இதுதான் மன மொழி மெய்களால் இறைவனை வழிபடுதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இங்க abirami pattar என்ன சொல்லியிருக்காரு? நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. மனத்தால சொல்லியாச்சா? என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எதை சொல்லியாச்சு? உடம்பால சொல்லியாச்சு, மெய்யால சொல்லியாச்சு, மனத்தாலையும் மெய்யாலையும் சொல்லியாச்சு. இப்போ மொழியால் அம்பிகையை நான் வழிபடுவேன்னு அவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது இல்ல? இதற்கு abirami Anthathi க்கு விளக்கு உரை எழுதிய வியாக்கியானகத்தர்கள் சொல்கிறார்கள், அவர் வாயால் என்ன பண்றாரு? abhirami Anthathi பாடுறாரு. இதை சொல்லி வேற கேட்ட காட்டணுமா? அவரே சொல்லிட்டாரு, மனசால நினைக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. கையால உன் பாதத்தை நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டாரு. வாயால சொல்லத்தான் வேணுமா? அதைத்தான் நமக்கு abirami pattar சொல்லிய abhirami Anthathi இருக்குதேன்னு வியாக்கியானகத்தர்கள் இதற்கு ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். இப்படி மன மொழி மெய்களால், அதாவது திரி கரணங்களால் அம்பிகையை வழிபட்டவர் அடுத்த வரியில் சொல்கிறார், எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். நம்ம இன்னைக்கு பொதுவாக இருக்கிறவங்க வேதம் படிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா என்ன சொல்றோம்? வேதம் அப்படிங்கிறது வடமொழியை சார்ந்த ஒரு இது, அதை எதுக்கு நம்ம படிக்கணும்? தமிழ்ல இருக்கிற தோத்திரங்கள் எல்லாம் படிக்கும்போது எதுக்கு நம்ம வேதம் படிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. abirami pattar இங்கதான் ஒரு விளக்கம் சொல்கிறார். என்ன சொல்றார்? எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அப்படின்னு சொல்றார். மறைய பொதுவா எழுத மாட்டோம். வேதத்துக்கு எழுத்து வடிவம் கிடையாது. வேதம் அப்படிங்கிறது வெறும் ஒளி வடிவம் தான். வேதம்ங்கிறது ஒரு மொழி கிடையாது. பொதுவா ஒரு மொழி அப்படின்னா அதற்கு வரி வடிவம் வேணும், இன்னொன்னு எழுத்து வடிவம் வேணும், இன்னொன்னு ஒளி வடிவம் வேணும். இப்ப வேதம் அப்படிங்கிறதுக்கு வெறும் ஒளி வடிவம் மட்டும்தான். நீங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும், வேத பாடசாலைகள்ல மற்ற சப்ஜெக்ட்ஸ் மாதிரி ஒரு ஸ்கூல்ல படிக்கிறது மாதிரி போய் நம்ம படிச்சு வேதத்தை கத்துக்க மாட்டாங்க. வேதத்தை ஆசிரியர்கிட்டே இருந்து 6 மாசம் அவர் சொல்ல சொல்ல கேட்டு கேட்டுதான் வேதம் பயின்று கொள்வார்கள். ஏன் அப்படின்னா வேதம் அப்படிங்கிறது ஒரு மொழி கிடையாது, அது ஒரு சப்தம். அந்த சப்தத்தை உரிய மாத்திரைக்கு ஏற்ற அளவுல சொல்லும் போதுதான் ஒரு பலன் கிடைக்கும். நம்ம அந்த சப்தத்தை கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற பலன் கிடைச்சிரும். அதனாலதான் வேதத்தை எழுதி படிக்க மாட்டாங்க. ஒரு மந்திரம் சொல்றேன், ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்டு படிக்கும் போது அவர் என்ன ஒலியில சொல்றாரோ அதே ஒலியில அது கேட்டு படிக்கிறது அப்படிங்கிறது தான் வேதத்தை படிக்கிறதுங்கிறது. சமஸ்கிருதம் அப்ப வேதத்தை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா யாருமே வேதத்தை எழுதலை. சமஸ்கிருதத்துல என்ன பண்ணாங்க, அந்த வேதத்தை எழுதி வச்சுக்கிட்டாங்களே தவிர வேதம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தை சார்ந்த ஒரு மொழி கிடையாது, அது ஒரு சப்தம். இறைவனை நம்ம தமிழ்ல கூட வேதத்தை எழுதி வச்சுக்கலாம். சமஸ்கிருதத்துல எழுதுறதுனால வேதம்ங்கிறது சமஸ்கிருதத்தை சேர்ந்த ஒரு மொழி அப்படிங்கிறது நம்ம இறைவனை வழிபடுவதற்கு வேதம்ங்கிறது சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நம்ம போகணும் கிடையாது. வேதம்ங்கிறது ஒரு சப்தம், அதை எழுதக்கூடாது, கேட்டு தான் படிக்கணும். ஏன்னா கேட்டு படிச்சாதான் அதனுடைய பொருள் பயன் மாறாம நம்மளை உணர்ந்து கொள்ள முடியுங்கிறத abirami pattar தெளிவா சொல்றாரு. எழுதாமறை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே. அந்த மறையினுடைய பொருளாக, அந்த மறையே வந்து வணங்கும் பொருளாக இருப்பவள் யார்? அம்பிகை என்பதைத்தான் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அப்படின்னு சொல்றாரு. லலிதா சகஸ்ரநாமத்துல கூட அம்பிகைக்கு வேத வித்யா அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. வேதங்கள் எல்லாம் வந்து தன்னை வணங்கும் வித்யை உடையவளாக அம்பிகை இருக்கிறாள் என்பதனால் வேத வித்யான்னு கூட அம்பிகைக்கு ஒரு நாமம் இருக்கு. அடுத்து என்ன? அருளே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். அம்பிகைக்கு அருள். சிவபெருமான் சக்தி என்றால் அந்த சக்திக்கே சக்தி கொடுப்பவள் யார்? இந்த சக்தி. அதனாலதான் மணிவாசகர் என்ன சொல்வார்? உனதருளாலே உன் தாள் நான் வணங்குகிறேன்னு மணிவாசகர் சொல்வார். அம்பிகையினுடைய அருள் இருந்தால்தான் சிவபெருமானையே நம்மால் வழிபட முடியும். ஏன்னா சிவபெருமானுக்கு சக்தி கொடுப்பதே யாரு? பராசக்தி தான். சிவபெருமான் சாந்தமா இருக்கிற ஒரு ஆளு, அவருக்கு அருள் கொடுக்கணும், அவர் நகரணும் அப்படின்னா அதற்கு அருளாக இருக்கின்ற அம்பிகை வர வேண்டும் என்பதனால்தான் அருளே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். அடுத்து என்ன சொல்றார்? உமையே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். உமையேங்கிற சொல்லுக்கு எத்தனையோ அர்த்தங்கள் இருக்குது, எத்தனையோ பொருள்கள் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்துக்குவோம். அதாவது யாரு மூன்று தொழில்கள் செய்கிறார்? படைக்கின்றவர் பிரம்மா, காக்கின்றவர் விஷ்ணு, ஒடுக்குகின்றவர் சிவபெருமான். அவங்களத்தான் படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம். ஆனா சைவ சித்தாந்தத்தின்படி அழித்தல் அப்படின்னு சொல்லக்கூடாதான். எதை அழிக்கிறாரு சிவபெருமான்? எதையுமே அழிக்கலை, எல்லாத்தையுமே பிரளய காலத்துல தன்னுள் ஒடுக்கி வைக்கின்ற சிவபெருமான் இருக்கிறார். அதனால அதை அழித்தல்னு சொல்லக்கூடாது, ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லணும். இப்படி படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் அப்படிங்கிற மூன்று தொழில்களை செய்கின்ற மும்மூர்த்திகளுக்கு அதிபதியாக இருக்கின்ற யாரு? அம்பிகை தான் அதிபதியாக இருக்கிறார். இந்த மும்மூர்த்திகளையும் வேற விதத்துல சொல்லலாம். பிரம்மாவை அகர அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு பகவான உகர அப்படின்னு சொல்லுவாங்க, ருத்ரனாகிய சிவபெருமான மகர அப்படின்னு சொல்லுவாங்க. அகரத்துல முதல் எழுத்து என்ன? ஆ. உகரத்துல முதல் எழுத்து என்ன? உ.
மகரத்துல முதல் எழுத்து என்ன? மா. ஆ உ மா. இந்த மூன்று தொழில்களையும் செய்பவள் அம்பிகை. அதனால ஆ உ மா, உமா என்று ஒரு பெயர் வந்துச்சு. இப்போ உங்க ஒரு கேள்வி வரலாம், ஆ உ மா, அவுமான் தானே வரணும், அது என்ன உமா அப்படின்னு சொல்றீங்க, அப்ப ஆ எங்க போச்சுன்னு கேட்டா நம்ம திருவள்ளுவரை தான் அதுக்கு துணை கூப்பிடணும். திருக்குறள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். திருக்குறள்ல முதல் குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நிறைய பேருக்கு இந்த குறள் தெரியும், ஆனா இந்த குறளினுடைய பொருள் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாரு, உலக மொழிகளுக்கெல்லாம் நீங்க எல்லா மொழிகள் எடுத்துக்கிட்டாலும் எல்லா மொழிகளினுடைய முதல் எழுத்தாக இருப்பது ஆ தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எப்படி ஆ வரும்? தமிழ்ல முதல் எழுத்து ஆ அப்படின்னு சொல்லலாம். எப்படிங்க வள்ளுவரே நீங்க அடுத்த மொழிகளெல்லாம் போய் முதல் எழுத்து ஆ அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டா நீங்க எதுவுமே சொல்ல வேணாங்க, எந்த மொழியுமே எடுக்க வேணாம். சும்மா வாய ஆ அப்படின்னு திறங்களேன், ஏதாச்சும் ஒரு சத்தம் வருதா? அப்ப பாருங்க, ஆ அப்படின்னு நான் திறக்கிறேன். இப்ப நான் திறக்கும் போது நான் ஏதாச்சும் சொன்னேன்னா உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, அப்படி திறக்கும் போது தானா ஆ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது. இந்த ஆ எந்த மொழியிலையும் இல்லை, ஆனா எல்லா மொழியிலையும் துவங்கும் போது முதல் எழுத்து ஆ அப்படிங்கிறதுன்னு வருதே தவிர அந்த ஆவை நம்ம தனிப்படுத்தி சொல்ல வேணாம். அதனாலதான் உமா அப்படின்னு நம்ம சொல்ல பாருங்க, உ மா, மாங்கிற சொல்லோட சேர்த்தே ஆங்கிற சொல்லு வந்துருது இல்ல, அதை எதுக்கு தனியா ஒரு தடவை சொல்லணும்? இது பிரணவம் ஓம்காரம் அப்படிங்கிற சொல்லினுடைய ஒரு தாத்பரியமாக இருக்கின்றது இந்த ஆங்கிற சொல்லு. அதனாலதான் உமா அப்படின்னு சொல்லி அம்பிகைக்கு மூன்று தொழில் செய்பவர்களுக்கும் அதிபதியாக இருக்கின்றவள்னு ஒரு பொருள். இன்னொன்னு, 1 முதல் 6 வயது இருக்கிற சிறு குழந்தைகளுக்கு உமா அப்படின்னு தான் பேரு. உமாங்கிற நாமம் அம்பிகைக்கு எங்க வந்தது? இமயத்துல இமவான் மகளாக பிறந்து சிவபெருமானை நோக்கி இமயமலையிலே தவம் செய்யும் பொழுது அவளுக்கு உமா என்று ஒரு பெயர் வந்தது. இப்படி உமாங்கிற நாமத்துடைய அர்த்தம் சொல்லிட்டு அதோடைய தொடர்ச்சியாக அடுத்து சொல்கிறார், இமயத்து அன்றும் பிறந்தவளே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அம்பிகை யாரு? பிறப்பு இறப்பு இல்லாத பெரும் பொருள், பரம்பொருளாக அம்பிகை இருக்கிறாள். இமயத்து அன்று பிறந்தவளேன்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன இமயத்து அன்றும் பிறந்தவளே? அம்பிகை ஒடுங்கி பரம்பொருளாக ஜோதி ஸ்வரூபமாக இருப்பவள்.
அம்பிகை தக்ஷன் அப்படிங்கிற ஒரு மகாராஜனுக்கு மகளாக, அதாவது சதி அப்படிங்கிற ஒரு பெயர்ல அவதாரம் செய்கிறாள். பராசக்தியே தன்னுடைய மகளாக பிறந்து விட்டாள் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் தக்ஷனுக்கு வந்துருச்சு. சதிதேவி வளர்றா. சிவபெருமான திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை வந்த பொழுது தக்ஷன் எதிர்க்கிறான். ஏன்? பார்வதியே தன்னுடைய மகளாக வந்து விட்டால் சிவபெருமானை எதுக்கு இதுக்கப்புறம் நான் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சதிதேவியையும் சிவபெருமானும் திருமணம் செய்து கொள்ள கூடாது என்று தக்ஷன் எதிர்க்கிறான். ஆனால் சதிதேவி என்ன செய்கிறாள்? தந்தையை விட்டுவிட்டு தந்தையினுடைய அனுமதி இன்றி சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டு கைலாயத்திற்கு சென்று விடுகிறார். தக்ஷனுக்கு கோபம் தாங்க முடியல.
எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தணும்னு என்ன பண்றான், ஒரு யாகம் நடத்துறான் தக்ஷன். யார கூப்பிடுறா? உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளையும் கூப்பிடுறான். சிவனையும் பார்வதியையும் தவிர எல்லா ஜீவராசிகளும் அந்த யாகத்தில் வந்து கலந்து கொள்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் சதிதேவிக்கு அப்பாவோட பாசம் இல்லாம இருக்க முடியுமா? அதனால சிவபெருமானுடைய வாக்கையும் மீறி சதிதேவி அந்த யாகத்துக்கு போறா. மதியாதா தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற வார்த்தையை மறுத்து சதிதேவி அந்த யாகத்துக்கு செல்கிறார். தக்ஷன் தவறான வார்த்தைகளை எல்லாம் பேசுறான். நீ என் மகளே கிடையாது, நீ ஏன் இந்த யாகத்துக்கு வந்தேன்னு திட்டுறான். அது ரொம்ப நேரம் பேசி முடிச்சுட்டு சதிதேவி சொல்றா, நான் அப்பா மகங்கிற உறவு வந்ததை மறந்துடுறேன். என்னதான் யாகம் பண்ணாலும் யாகத்துல ஒரு பகுதி அவிர்வாகம் அப்படிங்கிற பகுதி சிவபெருமானுக்குரிய பகுதி. அந்த பகுதிய எனக்கு கொடு, நான் சிவபெருமானுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றதுக்கு நான் அந்த பகுதியையும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தக்ஷன் மறுக்கிறான். தாங்க முடியாத சதிதேவி இந்த யாகம் பழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதே யாக தீயிலே விழுந்து மாண்டு போகிறாள். சிவபெருமானுக்கு வருத்தம் தாங்க முடியல. வருத்தம் தாங்க முடியாம என்ன பண்றாரு, அந்த உடலை எடுத்துக்கிட்டு தாண்டவம் ஆடுறாரு. உலகமே பயந்து போய் இருக்குது. ஏன்? சிவபெருமானுக்குள்ளதான் சக்தி இருக்கிறா. ஆனா அந்த வெளி உருவத்தை பார்த்துட்டு சக்தி வெளியேதான் இருக்கிறா, இறந்து போய் விட்டாளே சதின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஆடுறதை பார்த்து விஷ்ணுவால தாங்க முடியல. எப்படியாவது இந்த மாயையில இருந்து இவரை விடுவிக்க வேணும்னு என்ன பண்றாரு, தன்னுடைய கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்தால அந்த உடல் துண்டுகளை 51 துண்டுகளா வெட்டுகிறார். அந்த 51 துண்டுகளும் இந்த பாரத பூமியில் விழுந்தது. அதுதான் இன்னைக்கு 51 சக்தி பீடங்களாக நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். சதி அவதாரத்தை முடித்து விட்டு
அதன் பிறகு இமவான் தவம் செய்ய அவனுக்கு மகளாக பிறக்கிறாள். அவளுக்கு உமா என்று பெயர். அதுதான் இமயத்து அன்றும் பிறந்தவளே. அன்று பிறந்தவளே அப்படின்னு சொன்னா அம்பிகைக்கு ஒரு பர்த் ஆஃப் டேட் கொடுத்துருவோம். இன்னைக்குதான் அம்பிகை பிறந்தாள் அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். அன்னைக்கும் பிறந்தாப்பா, என்னைக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அன்னைக்கும் அம்பிகை பிறப்பாளுங்கிறதுனால்தான் இமயத்து அன்றும் பிறந்தவளே. அடுத்து என்ன? அழியா முக்தி ஆனந்தமாய் இருப்பவள் அம்பிகை. இதுக்கு அடுத்து நிறைய பாடல்கள்ல நம்ம பார்ப்போம் அம்பிகை எப்படி முக்தி ஸ்வரூபிணியாக இருப்பாள் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்படி இருக்கின்ற அம்பிகை அழியாத முக்தியை தரக்கூடியவளாக இருக்கிறாள் என்ற ஒரு செய்தியை abirami pattar இந்த இடத்திலே நமக்கு பதிவு செய்கிறார். மேலும் மன மொழி மெய்களால் இறைவனை எப்படி நாம் வழிபட வேண்டும் என்ற செய்தியையும், உமா என்ற சொல்லினுடைய பொருளையும் அர்த்தத்தையும், அம்பிகை எப்படி அருளாக இருந்து நமக்கு அருளை தருகிறாள் என்ற ஒரு செய்தியையும் abirami pattar இந்த பாடலிலே நமக்கு சொல்லித் தருகிறார். மேலும் ஒரு அடுத்த abhirami Anthathi பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்வின் அண்ணாமலை.